ஏங்க இங்கே பாருங்க, நம்ம திருச்சிக்கு போகிற வழியில் நம்ம காவிரி ஆற்றை சொர்க்க பூமிக்கே வந்த மாதிரி இருக்குங்க. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா? இந்த பாட்டு நம்ம காவிரி ஆற்றை பார்க்கும்போது தாங்க சரியான பொருத்தமாக இருக்குது. காவிரி ஆற்றோட அழகை பாருங்க. அங்கே பார்த்தா ஐலாண்டு மாதிரி இருக்குது, சின்ன குட்டி தீவு மாதிரி இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் தாங்க இருக்குது. ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டர் அப்படியே பார்க்கும்போது ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்த மாதிரியே இருக்குங்க. ஃபுல் ஏசிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பொதுமக்களுக்கு அவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸலேட்டரில் அப்படியே மேலே போய் கீழே இறங்குறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லிஃப்ட் வசதியும் இருக்குது. நம்மளும் எக்ஸலேட்டரில் மேலே ஏறி இறங்கி பார்த்தோம், சூப்பராக இருக்குங்க. Welcome to my YouTube channel. May Trichy bus ஸ்டாண்டிலிருந்து நம்ம சமயபுரம் அம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே அப்படியே வந்தோம். சமயபுரம் அம்மன் கோபுரம் இது பார்த்திங்கன்னா சமயபுரம் ஃப்ரீ தரிசனத்துக்காக இருக்கும் இடம். இப்போ கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மன் உண்டியலில் போடுறதுக்கு சில பொருட்கள் வாங்கிட்டோம். கோவில் கோபுரம், முன் அழகிய முன் மண்டபம், சுவாமிக்கு மாலை அர்ச்சனை எல்லாம் செஞ்சுட்டு ரிட்டன் வரும்போது அந்த தங்க கோபுரத்தையும் ச தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ரிட்டன் வரோம்.
வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில், அன்னபூரணி தாயாரையும் தரிசிச்சிட்டோம். Welcome to my YouTube channel Mega Sundar media. நம்ம திண்டுக்கலுக்கு வந்துட்டோம். திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா கரூர் பஸ் ஸ்டாண்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ தாயக்கட்டை விளாட்ற மாதிரியே ஆள் இருந்தாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் மேகா சுந்தர். இப்போ நம்ம திருச்சியிலேருந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்துட்டோம்.
சில மக்கள் அங்கேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ ஒரு விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா ஃபுல்லாக எல்லாமே பொம்மைங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா யாரோ பஸ் ஸ்டாண்டில் இங்கே தாயக்கட்டை விளாட்ற மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் போனால் பூரா பொம்மைகள். இந்த இடங்க பார்த்தீங்கன்னா கரூர் பஸ் ஸ்டாண்டு, நம்ம திண்டுக்கல் தாங்க.
பார்க்கவே அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. நம்ம திண்டுக்கல் காமராஜ் பேருந்து நிலையம்.
பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பக்கத்தில் உட்காந்துருக்கிறத பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஏதோ உட்காந்து ஏதோ விளையாடுறாங்கன்னு தெரியுது. காமராஜர் பேருந்து நிலையம், திண்டுக்கல். Welcome to.